எல்லாம் மாப்பிள்ளைகளா, நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இந்த பதிவு யாருக்குன்னா, மாப்பிள்ளை வணக்கண்டா மாப்பிள்ளை, தேனியிலிருந்து தேனி அருண்குமார் பங்காளி, உங்களுக்கு தான் இந்த பதிவு.
நம்ம நினச்சது சாதிச்சிட்டோம்.
ஆமாம், அது என்னையா வீடியோ போட்டு புலம்பிட்டு கிடைக்கிறு? அது என்ன அவங்கள பிடிச்சி கொடுத்தது நீங்கள் தானா? யோ, அந்த அந்த குரூப்பை பிடிச்சது நீங்கள் இல்லை, அது கண்ணியமிக்க காவல்துறை ஐயா பிடிச்சிருக்காங்க, அதிகாரிகள் பிடிச்சிருக்காங்க.
திவ்யா கள்ளச்சியை எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
என்னமோ நான் தான் பிடிச்சிட்டேன், அப்புறம் என்னது ஜெயிச்சிட்டோம் மாறான்னு அழுது ஒப்பாரி வச்சு அழுதுகிட்டு வீடியோ போட்டுக்கிறேன், என்னது ஜெயிச்சு கிழிச்சிட்டு இருந்தால?
போதும், நம்ம பண்ணிட்டோம். இதைத்தான் நம்ம எதிர்பார்த்தோம்.
அதெல்லாம் பரவாயில்ல, கடைசியில் ஒன்று போட்டுக்கிறேன். நான் இனிமேல் இன்ஸ்டாகிராம் பக்கம் வரமாட்டேன் நண்பர்களே. இன்ஸ்டாகிராமுக்கு முழுக்க நான் போட்டுட்டேன், இனிமேல் இன்ஸ்டாகிராமே நான் வரமாட்டேன் அப்படிங்கிற
இன்ஸ்டாகிராமில் நான் வெளியே போகிறேன், அது உண்மை.
இப்படி தான் சொல்லுவார். கடைசியில் பார்த்தா நாளை காலையில் வந்து சாதனா கூட வேறு யார் கூட வீடியோ போட்டுட்டு ஆடி கிடப்பார். உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? வணக்கண்டா பங்காளி, சும்மா சரக்கை போட்டுக்கிட்டு கிளம்பாமல் சும்மா கடையும். அதை விட்டுட்டு நான் தான் பிடிச்சேன் அப்படி இப்படின்னுக்கிட்டு, ஏன் அதில் ஜெயிச்சிட்ட மாறானா? என்னது ஜெயிச்சிட்டீரு? ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிச்சிட்டீரா? ஒன்றும் ஜெயிக்க முடியாது. அதனால் கம்முன்னு வாய மூடிட்டு கடையும், சும்மா கிளம்பிட்டு கிடக்காதையும். நுணக்கண்டா மாப்பிள்ளை.